உதகையில் கட்டப்பட்டு வரும் டெலஸ்கோப் தொலைநோக்கி காட்சி முனை கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக குற்றம் சாட்டியுள்ள அப்பகுதி மக்கள் விரைந்து முடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம்.
1819ஆம் ஆண்டு கோவை மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜான் சலிவன் 1821ஆம் ஆண்டு உதகைக்கு வருகை புரிந்து உதகையை உலக அளவில் அறிமுகப்படுத்தி 800 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒட்டி இதனை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரில் உதகையின் வளர்ச்சி நிதிக்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள வந்து திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உதகை உருவாக்கிய ஜான் சலிவனுக்கு உதகை அரசு தாவரவியல் பூங்கா செல்லக்கூடிய சாலையில் மார்பளவு வெண்கல சிலை திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உதகையில் புனரமைக்கப்படாத பல்வேறு பூங்காக்கள் வந்து இந்த நிதியின் மூலம் புனரமைக்கப்பட்டது. அதே போல உதகைக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட சமவெளி பகுதியில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய மலைப்பாதையான மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு செல்லக்கூடிய 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்காக அமைந்துள்ள கேத்திவேலி பகுதியில் உள்ள இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்கும் விதமாக உதகை நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் 50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கும் மேலாக டெலஸ்கோப் அமைக்கும் பணிகளானது நடைபெற்று வந்த நிலையில் தற்போது வரை இந்த பணிகள் வந்துட்டு நடைபெறாமல் தரம் குறைவாக நடைபெற்று வருவதாக இப்பகுதி மக்கள் வந்துட்டு தெரிவிக்கின்றனர். இதனால் வரும் நாட்களில் இப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்கும் வகையில் கட்டுமான பணிகள் மற்றும் வாகன நிறுத்தும் இடங்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என இப்பகுதி மக்களின் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக உள்ளது.